பத்து நட்ஸ் வகைகளும் அதன் நன்மைகளும். ஹலோ நண்பர்களே, பத்து நட்ஸ் வகைகள் மற்றும் அவற்றின் நன்மைகளை பற்றி இந்த பதிவில் காண்போம். பாதாம். பாதாமில் நிறைந்துள்ள மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகின்றன. இதனால் இதய நோய்களின் அபாயம் குறைகிறது. பாதாமில் உள்ள வைட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சைடுகள் மூளை செல்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. நினைவாற்றல் மற்றும் அறிவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவுகின்றன. சர்மம் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. சருமத்தை பளபளப்பாகவும் முடி வலுவாகவும் வைக்க உதவுகின்றன. பாதாமில் நார்ச்சத்து, புரதம் மற்றும் மெக்னீசியம் அதிகமாக இருப்பதால் நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்க உதவுகிறது. இதனால் உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Walnuts. வால்நட்ஸில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஆன்டி ஆக்சைடுகள் நிறைந்துள்ளன. இது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. நினைவாற்றலை அதிகரிக்கவும் அறிவாற்றல் திறனை மேம்படுத்தவும் உதவுகிறது. இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. வால்நட்ஸில் நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்துள்ளதால் இது நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்துகிறது. இதனால் உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. வால்நட்ஸில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் நல்லது. வால்நட்ஸில் கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. அவை எலும்புகளை வலுப்படுத்த உதவுகின்றன.
பிஸ்தா. பிஸ்தாவில் ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்ச்சத்து மற்றும் புரதம் அதிகம் உள்ளது. இது கெட்ட கொழுப்பை குறைத்து இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. இது உங்களை நீண்ட நேரம் நிறைவாக உணர வைக்கும், எனவே நீங்கள் குறைவாக சாப்பிடுவீர்கள் மற்றும் ஆரோக்கியமான குடல் பாக்டீரியாவை ஊக்குவிக்கிறது. இது மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது. பிஸ்தாவில் குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ளது, அதாவது இது இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த சிற்றுண்டியாகும். பிஸ்தாவில் லூட்டின் மற்றும் ஜியாசாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சைடுகள் நிறைந்துள்ளன. அவை கண்களை நீல ஒளி மற்றும் மாகுலர் சிதைவிலிருந்து பாதுகாக்கிறது. முந்திரி. முந்திரியில் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்துள்ளன. அவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன, மேலும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. முந்திரியில் மெக்னீசியம், துத்தநாகம் மற்றும் கால்சியம் போன்ற தாதுக்கள் உள்ளன. அவை எலும்புகளை வலுப்படுத்த உதவுகின்றன. முந்திரியில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகின்றன. இது நினைவாற்றலை அதிகரிக்கவும் மறதி நோயின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. முந்திரியில் லூட்டின் மற்றும் ஜியாசாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சைடுகள் உள்ளன. அவை கண்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. இது கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. முந்திரியில் நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்துள்ளன. அவை நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இது எடை மேலாண்மைக்கு உதவுகிறது.
வேர்க்கடலை. வேர்க்கடலையில் உள்ள மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. வேர்க்கடலையில் நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்துள்ளதால் அவை நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தி எடை மேலாண்மைக்கு உதவுகின்றன. வேர்க்கடலையில் உள்ள குறைந்த கிளைசெமிக் இன்டெக்ஸ் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. வேர்க்கடலையில் உள்ள வைட்டமின் இ மற்றும் நியாசின் மூளை செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகின்றன. வேர்க்கடலையில் உள்ள ரெஸ்வெராட்ரால் போன்ற ஆன்டி ஆக்சைடுகள் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. Brazil nuts. Brazil நட்ஸில் செலினியம் மற்றும் ஆன்டி ஆக்சைடுகள் அதிக அளவில் உள்ளது. இது தைராய்டு ஹார்மோன் சுரப்பை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. இது நரம்பிய கடத்தல் நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இன்சுலின் அளவை குறைக்கவும் இன்சுலின் உணர்வு திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதனால் டைப் டூ நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்த முடியும். பிரேசில் நட்ஸில் மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் அதிகம் உள்ளன. இவை கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. பிரேசில் நட்ஸில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் உள்ளன. இவை எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு அவசியமானவை. Macadamia nuts. Macadamia பருப்புகளில் மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் நிறைந்துள்ளன. இவை கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கின்றன. இதனால் இதய நோய் அபாயம் குறைகிறது. அதிக கலோரிகள் இருந்தாலும் இவை நார்ச்சத்து மற்றும் புரத சத்துக்கள் நிறைந்தவை. இதனால் நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்கும். எனவே அதிகமாக உணவு உண்பதை தவிர்க்கலாம். மெக்கடாமியா பருப்புகளில் உள்ள வைட்டமின் இ மூளை ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது.
இது அல்சைமர் நோயின் அபாயத்தை குறைக்கும். சருமம் மற்றும் தலைமுடிக்கு ஊட்டமளிக்கிறது. இதனால் சருமம் பளபளப்பாகவும் முடி ஆரோக்கியமாகவும் இருக்கும். மெக்கடாமியா பருப்புகளை உணவில் சேர்த்து கொள்வது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும். மேலும் வகை இரண்டு நீரிழிவு அபாயத்தை குறைக்கிறது. Pecan nuts. பெக்கன் பருப்பில் மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சைடுகள் நிறைந்துள்ளன. இது கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. பெக்கன் பருப்பில் வைட்டமின் இ உள்ளது. இது மூளை செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கிறது. பெக்கன் பருப்பில் ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்ச்சத்து மற்றும் புரதம் உள்ளது. இது நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்க உதவுகிறது. இதனால் உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். பெக்கன் பருப்பு குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவுகிறது. பெக்கன் பருப்பில் மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் உள்ளன. இது எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது. Hazelnuts. ஹேசல்நட்ஸில் மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் நிறைந்துள்ளது. இது உடலில் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கவும் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதன் மூலம் இதய நோய் அபாயத்தை குறைக்கலாம். இதில் குறைந்த கிளைசெமிக் குறியீடுகள் உள்ளது. மேலும் இதன் மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவுகிறது. ஹேசல்நட்ஸில் அதிக நார்ச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் இது சீரான குடல் இயக்கங்களுக்கு உதவுகிறது. மேலும் நல்ல குடல் பாக்டீரியாக்களுக்கும் உணவளிப்பதன் மூலம் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது தவிர மலச்சிக்கல், எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி போன்ற சிக்கல்களை தடுக்க இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் உதவுகிறது.
Pine nuts. Pine நட்ஸில் மோனோசாச்சுரேட் கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. அவை கெட்ட கொழுப்பை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. இதில் உள்ள வைட்டமின் இ மற்றும் பிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. பைன் நட்ஸில் உள்ள புரதம் மற்றும் நார்ச்சத்து ஆகியவை பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. பைன் நட்ஸில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. பைன் நட்ஸில் உள்ள துத்தநாகம் மற்றும் பிற தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது உடலில் உள்ள செல்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. பைன் நட்ஸில் உள்ள கால்சியம் மற்றும் மெக்னீசியம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. இது எலும்பு அடர்த்தியை அதிகரித்து எலும்பு தொடர்பான நோய்களை தடுக்கிறது. இந்த பருப்புகளை உங்கள் உணவில் சேர்த்து கொள்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. நன்றி.